ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சவுதி அரேபியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை UAE, Qatar, Kuwait, Oman போன்ற கல்ஃப் நாடுகளை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரீசெண்டாக ஏர்போர்ட்லேருந்து எல்லாருமே திருப்பி அனுப்பப்படுறாங்க. சிகப்பு நிற ஸ்டாம்ப்பு உங்கள் பாஸ்போர்ட்டில் போட்டுட்டாங்கன்னா அந்த பாஸ்போர்ட் ஆஃப்லோடர்னு அப்படின்னு அர்த்தம். எதுக்காக இந்த சிகப்பு நிற ஸ்டாம்பை உங்கள் பாஸ்போர்ட்டில் FIA அதிகாரிகள் போடணும்? உங்களை ஏர்போர்ட்லேருந்து திருப்பி அனுப்புறதுக்கும் இந்த சிகப்பு நிற ஸ்டாம்புக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்ஸ் உங்கள் பாஸ்போர்ட்டில் சிகப்பு நிற ஸ்டாம்பை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும், அந்த சிகப்பு நிற ஸ்டாம்பை எப்படி ரிமூவ் பண்ணுறது, சிகப்பு நிற ஸ்டாம்ப் வாங்காமல் எப்படி சேஃபாக ட்ராவல் பண்ணுறது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபெடரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அதாவது சோதனை நடத்தும் அதிகாரிகள், நீங்கள் இந்தியாவிலேருந்து டிபார்ச்சர் எடுக்கிறீங்கன்னா உங்கள் மேலே சந்தேகம் இருக்குது, உங்கள் டாக்குமெண்ட்ஸில் சந்தேகம் இருக்குன்னா சிகப்பு நிற ஸ்டாம்பை உங்கள் பாஸ்போர்ட்டில் போடுவாங்க. அதற்கு ஆஃப்லோடர் என்று பெயர். சில நேரம் பாஸ்போர்ட்டில் இந்த சிகப்பு நிற ஸ்டாம்ப் இல்லாமலேயே மைக்ரேஷன் சிஸ்டமில் ஆஃப்லோடர் என்று பதிவு பண்ணுவாங்க. ஒன்ஸ் உங்களோட பாஸ்போர்ட்டை ஆஃப்லோடர்னு மார்க் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது சிகப்பு நிற ஸ்டாம்ப் பதிவு பண்ணிட்டாங்கன்னா உங்களால் ட்ராவல் பண்ண முடியாது. இந்த ஆஃப்லோடர் ஸ்டாம்பை உங்கள் பாஸ்போர்ட்டில் போகிறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னா, விசா சஸ்பீசியஸ், ஃபேக் டவுட். உங்கள் விசா அரபு நாட்டு கணினி சிஸ்டத்தோட மேட்ச் ஆகலாட்டி ஆஃப்லோடர் போடுவாங்க. இல்லாட்டி உங்கள் விசா நம்பிக்கைக்குரியதாக இல்லை, சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் ஆஃப்லோடர் போட்டுருவாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப தேவையான முக்கியமான ஆவணங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகாமல் இருந்தாலும் ஆஃப்லோடர் போட்டுருவாங்க. அது என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ்னால், employment contract, protector stamp, return ticket, இகாமா issue இல்லாட்டி எரர் காட்டுறது, எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா மிஸ்மேட்ச், இந்த மாதிரி காரணத்தினாலும் உங்களோட பாஸ்போர்ட்டுக்கு ஆஃப்லோடர்னு மார்க் பண்ணிடுவாங்க. அடுத்து ஹியூமன் டிராஃபிக்கிங் சஸ்பீசியஸ். உங்களோட ட்ராவல் ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. நீங்கள் குரூப்பாக ட்ராவல் பண்ணியிருந்தாலும் செக் பண்ணுவாங்க. அப்போ ஏதாவது சஸ்பிஷியன் பேட்டர்ன் இருந்துச்சுன்னா FIA அதிகாரிகள் உடனடியாக உங்களுக்கு ஆஃப்லோடுன்னு மார்க் பண்ணுவாங்க. இசிஎல் இல்லாட்டி கேஸ் இஷ்யூஸ், உங்களோட பேர் ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன் லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா ஆஃப்லோடர் போட்டுருவாங்க. உங்களோட லீகல் கேஸ் பெண்டிங்கில் இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக ஆஃப்லோடர் தான். Exit reentry இகாமா mismatch. Saudi, U A E, Kuwait எல்லாம் பார்டர் கண்ட்ரோல் மிகவும் ஸ்ட்ரிக்ட்டு. அதனால் எக்ஸிட் ரீஎன்ட்ரி மிஸ்மேட்ச் ஆனாலும், ஸ்பான்சர்ஷிப் நேம் மிஸ்மேட்ச் ஆனாலும், இகாமா ரினிவலில் பெண்டிங் இருந்தாலும் ஆஃப்லோடர் போட்டுருவாங்க. உங்களுக்கு ஆஃப்லோடர் ஸ்டாம்ப் போட்டாலும் உங்களோட பாஸ்போர்ட்டை பிளாக் பண்ண மாட்டாங்க, கேன்சல் ஆகாது, பிளாக் லிஸ்ட் ஆகாது. இது ஒரு ட்ராவல் வார்னிங் மட்டும்தான். உங்கள் பாஸ்போர்ட்டை ஃபியூச்சரில் நார்மலாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை உங்கள் பாஸ்போர்ட்டில் சிகப்பு நிற ஸ்டாம்ப், அதாவது ஆஃப்லோடர் ஸ்டாம்ப் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இமிக்ரேஷனில் ஆஃப்லோடர் ஸ்டாம்ப் பக்கத்து தான் செக் பண்ணுவாங்க. அதனால் எக்ஸ்ட்ரா செக்கிங் நடக்கும், எக்ஸ்ட்ரா கொஷின் கேட்பாங்க, எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி பண்ணிட்டு தான் உங்களை ட்ராவல் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. உங்கள் பாஸ்போர்ட்லேருந்து இந்த சிகப்பு நிற ஸ்டாம்பை ஆஃப்லோடர் ஸ்டாம்பை ரிமூவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ரிமூவ் பண்ண முடியாது. இது ஒரு பெர்மனெண்ட் மார்க்காக தான் பாஸ்போர்ட்டில் இருக்கும். ஆனால் இது ஒரு பிரச்சனையே கிடையாது.
அடுத்த தடவை நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கம்ப்ளீட்டடாக இருந்தால், விசா கிளியராக இருந்தால், ரிட்டன் டிக்கெட், இகாமா எல்லாம் வேலிடாக இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களை அதிகாரி உங்களை ட்ராவல் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஆஃப்லோடர் வாங்காமல் எப்படி சேஃபாக ட்ராவல் பண்ணுறதுனா, உங்களோட விசா நம்பர், ஸ்பான்சர் நேம் எல்லாத்தையுமே செக் பண்ணுங்கள். உங்களோட ஜாப் ஆஃபர் லெட்டர், கான்ட்ராக்ட் இதெல்லாமே கரெக்டாக இருக்கணும். எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா எல்லாம் வேலிடிட்டி கரெக்டாக இருக்கணும். ஒரு நாள் கூட வேலிடிட்டி குறைஞ்சிருந்தா ஆஃப்லோடுன்னு மார்க் பண்ணிடுவாங்க. இமிகிரேஷனில் ஆஃபீஸர் கேட்குற கேள்விக்கு எங்கே போகிறீங்க, யார் வேலை, எந்த எம்ப்ளாயர், இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் கான்ஃபிடென்ட்டாக அண்ட் கரெக்டாக பதில் சொல்லுங்கள். ஏர்போர்ட்டில் ஏன் அதிகமாக ஆஃப்லோடு நடக்குதுன்னா, முக்கியமாக இஸ்லாமாபாத் ஏர்போர்ட்லேயும் லாகூர் ஏர்போர்ட்லேயும் அதிகமான ஆஃப்லோடு நடக்குது. இதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபேக் ஏஜென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறது, சஸ்பீசியஸான குரூப் ட்ராவல் பண்ணுறது, எக்ஸிட் ரீஎன்ட்ரி சிஸ்டத்தில் மாற்றம், இந்த மாதிரி பிரச்சனைனால தான் ஆஃப்லோட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் இதை குறைக்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் சில தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சில நேரம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸை பெர்ஃபெக்டாக கொண்டு போயிருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் நடவடிக்கை மேலே ஏர்போர்ட் ஆஃபீஸர் சந்தேகப்பட்டாங்கன்னா உங்களோட ஆஃப்லோட் பண்ணிடுவாங்க. உங்கள் பாஸ்போர்ட்டுக்கு Offload Stamp வந்தாலும் உங்களோட பாஸ்போர்ட் எந்த பிளாக்கும் ஆகாது. ஃபியூச்சருக்கு ட்ராவலுக்கு எந்த பிளாக்கும் ஆகாது. எக்ஸ்ட்ரா செக்கிங் மட்டும்தான் ஃபியூச்சர் ட்ராவலுக்கு உங்களுக்கு பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டைம் டாக்குமெண்ட்ஸ் பெர்ஃபெக்டாக இருந்தால் எல்லாமே ஓகே சொல்லிடுவாங்க. இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஒரு வார்னிங் தான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.